T T C பயணச்சீட்டு ஆய்வாளர்களுக்கு புதிய சீருடை மற்றும் பதவி. டொராண்டோ போக்குவரத்து ஆணையம் தனது கட்டண ஆய்வாளர்களின் புதிய தோற்றத்தையும் பணிப்பெயர்களையும் இன்று ஜூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை முதல் அறிமுகப்படுத்தியுள்ளது. கட்டண ஆய்வாளர்கள் இனி மாகாண குற்றப்பிரிவு அதிகாரிகள் என அழைக்கப்படுவார்கள் என்பதுடன் புதிய சீருடைகளையும் அணிவார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தணிக்கையாளரின் அறிக்கை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிடிசியின் தணிக்கைக்குப் பிறகு இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. டிடிசி ஆண்டுக்கு சுமார் நூற்று நாற்பது மில்லியன் டாலர் வருவாயை இழந்து வருவதால் இந்த மறுபெயரிடல் மற்றும் சீர்திருத்தம் இழந்த வருவாயை மீட்டெடுக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். கட்டண இணக்கம், கல்வி மற்றும் வாடிக்கையாளர் சேவை ஆகியன இந்த புதிய அதிகாரிகளின் முக்கிய பொறுப்புகளாக இருக்கும். கட்டண ஏய்ப்பிற்கான அபராத தொகைகள் இருநூற்றி முப்பத்தைந்து டாலரிலிருந்து நானூற்றி இருபத்தைந்து டாலர் வரை இருக்கும். இது கட்டண இணக்கத்தை ஊக்குவிக்கும் பல முன்முயற்சிகளில் ஒன்றாகும் என்று டிடிசியின் தலைமை செயலதிகாரி மந்தீப் எஸ் லாலி தெரிவித்தார்.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.